Kulalai suthapaduthum sugapethi. சுகபேதி என்பது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி குடலை சுத்தம் செய்யும் பாரம்பரிய முறையாகும். இது பெரும்பாலும் இயற்கையான முறையில் மூலிகைகள் அல்லது சிறப்பு நீர்களை பயன்படுத்தி செய்யப்படுகிறது. இதன் மூலம் உடல் புத்துணர்ச்சி மற்றும் ஆரோக்கியம் மேம்படுகிறது. இந்த முறையானது வாதம், பித்தம், கபம் மூன்றையும் சமன் செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தமிழர்களின் உடல் மன ஆரோக்கியமின்றி வீழ்ந்து போக காரணமே வயிறுதான். வயிறே நோய்களை வரவேற்கும் வரவேற்பறை. நமக்கு வரும் பெரும்பான்மை நோய்களுக்கு காரணம் குடல் சுத்தம் இல்லாததுதான். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இடுப்பு, வயிறு, உடல் பருமன், பயம், பதட்டம், மலச்சிக்கல், மாதவிடாய் கோளாறு, கெட்ட கொழுப்பு, குடல் புற்றுநோய், உறக்கமின்மை, மாரடைப்பு, பசியின்மை, மனநலக் கோளாறுகள், ஆண்மை குறைவு, கர்ப்பப்பை கோளாறுகள் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த முறை ஒரு நல்ல அடிப்படையாகும். குடல் சுத்தமே ஆரோக்கியத்தின் முதல்படி என்பது பண்டைய காலத்தில் இருந்தே நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை. இந்த புரிதல் இருந்தால் போதும், உடல் மன ஆரோக்கியம் காப்பாற்றப்படும். குடல் சுத்தத்தின் நன்மைகள்: உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறும், உள் உறுப்புகள் பாதுகாக்கப்படும், குடல்களின் உறிஞ்சும் தன்மை அதிகரிக்கும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடல் புத்துணர்ச்சி மற்றும் சுறுசுறுப்பு அடையும், வாதம், பித்தம், கபம் சமநிலை அடையும். குடல் சுத்தம் எந்தெந்த நாட்களில் எடுக்கலாம்? குறிப்பாக செவ்வாய், வியாழன், ஞாயிறு ஆகிய 3 நாட்களில் எடுக்கலாம் அல்லது விடுமுறை நாட்களிலும் எடுத்துக்கொள்ளலாம். குடல் சுத்தம் செய்வது எப்படி? உப்பு எலுமிச்சை கலந்த குடிநீர் 4 மாதங்களுக்கு ஒரு முறை குடிக்கலாம். பேதி மருந்து சாப்பிடலாம், இதுவும் 4 மாதங்களுக்கு ஒரு முறை எடுக்கலாம். விளக்கெண்ணெய் எடுக்கலாம், இதுவும் 4 மாதங்களுக்கு ஒரு முறை செய்யலாம். 2 மாதங்களுக்கு ஒரு முறை மூக்கு வழியாகவும் மருந்தை செலுத்தி சுத்தப்படுத்துவது மற்றொரு முறையாகும். குடலை சுத்தம் செய்யும் முறைகள்: கடைகளில் சுகபேதி சூரணம் என விற்பனையாகிறது. இதனை வாங்கி பயன்படுத்தலாம். 10 கிராம் சூரணத்தை வெதுவெதுப்பான தண்ணீரில் வெறும் வயிற்றில் குடித்து வர சுகபேதியாகும். மோரில் உப்பு, சுக்கு, பெருங்காயம் கலந்து குடிக்க வயிறு சுத்தமாகும். வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு ஸ்பூன் சுத்தமான விளக்கெண்ணெய் சேர்த்து இரவு படுக்கும் முன் குடித்து வர காலையில் வயிறு சுத்தமாகும். தேவையில்லாத கழிவுகள் வெளியேறிவிடும்.
1 லிட்டர் தண்ணீரில் 1 ஸ்பூன் கல்லுப்பு போட்டு கொதிக்க வைத்து ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து கலக்கி 1 டம்ளர் குடித்து சில நிமிடங்களில் பேதி ஆகும். சிறிது நேரம் கழித்து மீண்டும் ஒரு முறை 1 டம்ளர் குடிக்க மீண்டும் பேதியாகும். இவ்வாறு பேதி ஆன பின் ஒவ்வொரு டம்ளராக குடித்து வர குடல் சுத்தமாகும். 4-5 முறை குடிக்க வேண்டும். நீங்கள் குடித்த தண்ணீர் அப்படியே பேதி ஆனால் தண்ணீர் குடிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது வயிறு சுத்தமாகிவிட்டது. சிலருக்கு முழு தண்ணீரை குடித்தாலும் அழுக்கு வரும். அவர்கள் வேறொரு நாளை தேர்ந்தெடுத்து குடித்து வர வயிறை சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். வாய் முதல் ஆசனவாய் வரை சுத்தப்படுத்தும் வழிமுறையில் நாம் உண்ணும் உணவுகள் செரிமானம் ஆகும்போது ஊட்டச்சத்துள்ள செல்கள் பயன்படுத்தும் போது வளர்சிதை மாற்றத்தின் காரணமாக உடலில் கழிவுகள் தோன்றும். வியர்வை, சிறுநீர், மலம் ஆகிய 3 கழிவுகள் உடலில் உருவாகிறது. உடலில் தேவைக்கு அதிகமாக உருவாகும் வாத பித்த கபங்களை கழிவுகள் வழியாக வெளியேற்றுகின்றன. மலம் மூலமாக அதிகமாக வாதமும், கபம் சிறுநீர் மூலமாகவும், வியர்வை வழியாக பித்தமும் வெளியேறும். பொதுவாக உடல் சிறுநீரகம், குடல், நுரையீரல் மற்றும் சருமம் மூலமாக வெளியேற்றும். சுகபேதி ஒரு இயற்கையான முறையாகும். அறுவை சிகிச்சை இல்லாமல் இனிமா போன்ற இயற்கை முறை மாதிரி வெளியேற்ற முடியும். நாமும் குடலை சுத்தப்படுத்தி எளிய இயற்கை முறைகளை கையாண்டு ஆரோக்கியமாக வாழ்வோமா?